Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருக்குது. ஸோ நேற்றுக்கும் வந்துட்டு காலையில் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சது. இன்றைக்கும் அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருந்துச்சு. இப்போ மறுபடியும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருக்கு. இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றையிலேருந்து எழுபது எழுபது அப்படின்னு சொல்லி தான் ஒரு கிராமுக்கு விலை அதிகரிச்சிட்டு வந்துச்சு. ஸோ இப்போ ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா எழுபதுலேயும் டபுள் மடங்காட்டு நூற்றி நாற்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரண்டாவது முறையாக நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனையாகுது. ஸோ இன்னைக்கு அதாவது இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் எழுபது, இப்போ நூற்றி நாற்பது, டோட்டலாக நமக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு கிராமுக்கு இரநூற்றி பத்து ரூபாய் வந்து விலை அதிகரிச்சிருக்குது. இன்னைக்கு மட்டும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் விலை அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் மாலை நிலவரப்படி எண்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இது வந்துட்டு ஆல் டைம் ஹை தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டு. தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலைக்கு நிகராகவே அதிகரிச்சுட்டு வருது. ஸோ வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை அதிகரித்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுகிறது. காலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் விலை அதிகரிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு ரூபாய், இன்னைக்கு மட்டும் டோட்டலாக ரெண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சுட்டே போவதற்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய ரூபாய்ன்ற மதிப்பு வந்து நமக்கு சப்போர்ட்டாகவே இல்லை, அதுவும் வந்து வீழ்ச்சி ஆகியிருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுது. ஸோ ஈவினிங் வந்துட்டு வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்ச காரணத்தினால தான் வெள்ளியோட விலை வந்து அதிகரிச்சிருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சுட்டே போக போக நமக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இதே நிலை கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா பதினொன்றாயிரத்தை சீக்கிரம் நெருங்கிரும் நம்ம சொல்கிற மாதிரி. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து தங்கத்தோட விலை போகுது, கை கெட்டா தூரத்தில் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.